வணக்கம், நமஸ்காரம். இப்போ நம்ம இங்க வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை, நம்மளுடைய சம கல்வி, அனைவருக்கும் சம கல்வி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி பண்ணியிருக்கிற புதிய கல்வி டாட் இன் அப்படி வெப்சைட் வந்திருக்கும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முகப்பு முகப்பில் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட வந்து பதிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்குது. உங்கள் name, mobile number, email I D, உங்களோட தொகுதி பெயர், அப்புறம் மின் கையெழுத்து போடுறதுக்கு இதில் வசதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் I am not ரோபோட்டுங்கிறத கிளிக் பண்ணி சமர்ப்பிச்சிட்டிங்கன்னா அது போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சமர்ப்பிச்சுட்டோ அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதில் பேனர்ஸ்லாம் இருக்குது. இப்போ திமுக என்னென்ன பண்ணுறது அப்படின்னு, அரசு பள்ளியில் மட்டும் திமுக இருமொழி கொள்கைகள் வைத்திருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள் மூன்றாம் மொழி படிப்பதை திட்டமிட்டு தடுக்கிறது திமுக மற்றும் அந்த கட்சி கூட்டணிகள் அப்படின்னு சொல்லி இந்த இதில் பிஜேபி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வந்து சாரி இதில் பார்த்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை அன்பில் பொய்யாமுடைய பையன் பிரெஞ்சு படிக்கலாம், அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நியாயமான கேள்வி தான். திமுக நடத்தும் சிபிஎஸ்சி மெட்ரிக் பல பள்ளிகள் கற்றுத் கொடுக்கப்பட்டது, அரசு பள்ளி மூன்று மொழி கற்பது ஏன் திமுக தடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஒரு நியாயமான கேள்வி தான். ஸோ அதுக்கப்புறம் திமுகவின் இருமொழி கொள்கை காலாவதி ஆகிவிட்டது, இது வந்து அண்ணாமலைஜி சொல்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா அவர் இவங்க பிஜேபி கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, தனியார் பள்ளிகளில் கோடிக்கணக்கில் பணம் கொட்டி எல்லோரும் படிக்கிறாங்க, ஏன் நம்ம இது மாதிரி படிக்கக்கூடாது, மும்மொழி கொள்கைகள் ம ஏன் மறுக்கிறாங்க? அதே மாதிரி புதிய கல்விக் கொள்கை வந்து பல சௌகரியங்கள் மா மாணவர்களுக்கு கொடுக்குறது, அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. பாருங்கள், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பேர். இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே க கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே பார்த்து பாருங்கள். நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு தமிழ்நாட்டில் பொதுமக்களின் ஆதரவு எவ்வளோ வேகமாக வளருது அப்படிங்கிறது இது பார்த்தாலே தெரியுது. இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு மாபெரும் ஆதரவு இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எலெக்ஷனில் போட்டிட்டு இருந்தாலும் பிஜேபி என்ற நேர்மையான கட்சிக்கு, நேர்மையான நீதியான நியாயமுள்ள கட்சிக்கு எவ்வளோ பேர் ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கவுண்டே சொல்லுது. ஸோ இத்தனை பேர் புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக இருக்காங்க. தேசிய கல்விக் கொள்கை குறித்து தலைவர்களின் கருத்து. அப்புறம் நரேந்திர மோடிஜி பாருங்கள், நம்மளுடைய மாண்புமிகு பிரதம மந்திரி நம்ம மிகவும் உல உலக விஸ்வ குருவாக இருக்கார், உலக நாயகனாக இருக்கார். அந்த சிறப்பான தலைவர், உலகத்தில் பார்ப்போற்றும் தலைவராக இருக்கிறார். எல்லா நாடுகளும் நரேந்திர மோடி அவர்களை போற்றுகிறது. அவர் வந்து நம்மள கொள்கையை ரொம்ப அழகாக சொல்வார். தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி வழி கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பதால் கிராமப்புற ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் கல்விக்கும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கும் பயனளிப்பதாகவும் அமையும். நாட்டின் அனைத்து மாணவர்களும் சமகல்வியும் சமமான வாய்ப்பும் கிடைக்க வேண்டும் என்பது தேசிய கல்விக் கொள்கை நோக்கம். எவ்வளோ ஒரு உயர்ந்த கொள்கையை வச்சிருக்கார் பாருங்க. ஒரு சன்னியாசி போல வாழ்ந்து கொண்டு, ஒரு தியாகியாக வாழ்ந்து கொண்டு, இந்த நாட்டை பாதுகாத்து கொண்டு, உலகம் அரங்கில் வந்து நம்ம த இந்தியாவுக்கு மாபெரும் பேர் வாங்கி கொடுத்து ஒரு பைசா கூட லஞ்சம் வாங்காமல் ஒரு நேர்மை மனிதனாக, நீதி மனிதனாக, தர்ம மனிதனாக வாழ்ந்து வருகிறார். அதே மாதிரி அமித்ஷாஜி, அமித்ஷா இப்போ மாண்புமிகு மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர். இப்போ கூட ஈஷாவுக்கு வந்துட்டு போனார். ஈஷா சத்குரு வந்து ஒரு கடவுள் அவதாரமாக இவன் வந்து இருக்கார். பதினஞ்சு கோடி மக்கள் அவருடைய ப்ரோக்ராமை பார்க்குறாங்க. உலகம் முழுக்க பதினஞ்சு கோடி பேர் ஈஷா யோகாவை பின்பற்றுறாங்க. அவர் மிக உயர்ந்த ஒரு நல்வழிப்படுத்தும் சாமியாராக இருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு குருவை வந்து ஏற்றுன்னு சத்குருன்னு ஏற்றுன்னு எல்லாரும் பண்ணுறாங்க. அவரை சில பத்திரிகைகள் தரக்குறைவான பத்திரிகைகள் தரக்குறைவாக பேசுகின்றன. அவங்கள மன்னிப்போமாக, மறப்போமாக. இப்போ அமித் அமித்ஷா பார்த்திங்கன்னா அவர் வந்து கொடுத்துருக்கார், தமிழகத்தில் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு தொழில்நுட்ப கல்வியில் ஆயிரத்தி நூற்றம்பது கல்வி இடங்கள் உள்ளன. ஆனால் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழு ஏஐசிடிஇ வழங்கியுள்ள தரவுகளின்படி ஐம்பது மாணவர்கள் மட்டுமே தமிழ் வழி கல்வி திட்டத்தில் இணைந்துள்ளனர். தமிழக அரசினர் தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவக் கல்வி தமிழ் வழியில் பயிற்றுவிக்க முன்வந்தால் அது தமிழ் மொழிக்கு சிறப்பு செய்யும் பெரும் சேவையாக அமையும். இது வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி தமிழ் வழி கல்வி சேரணுங்கிறாங்க. இப்போ இந்திய வழி கல்வியில் பார்த்தீங்கன்னா இந்தியில் வந்து பிஇ படிக்கிறவங்க, பிடெக் படிக்கிறவங்க, எம்பிபிஎஸ் படிக்கலாம் படிக்கிறாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள், கோடிக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. திரு தர்மேந்திர பிரதான் மாண்புமிகு மத்திய கல்வி அமைச்சர், ஒரு சிறப்பான ம அமைச்சர். இவர் ஏதாவது கல்வி அமைச்சர் அப்படின்னு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சிறந்த எதிர் எடுத்துக்காட்டாக இவர் இருக்கார். நல்ல அறிவுள்ளவர், நல்ல திறமை உள்ளவர், நல்ல திறமையாக செயல்பட்டு இருக்கார். இவர் வழியில் எல்லா மாநிலத்தில் இருக்கிற கல்வி அமைச்சரும் இவர்கிட்ட கற்றுக்கிட்டு இன்னும் நிறைய முன்னுக்கு வரணும். தேசிய கல்விக் கொள்கை எந்த மொழியும் திணிக்கவில்லை. அதை வைத்து தமிழகத்தில் பொய் பரப்புரை நடக்கிறது. தமிழக மாணவர்கள் பல மொழிகளை கொண்ட கல்வி கற்பதில் என்ன தவறு இருக்கிறது? இதுவும் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. எல் முருகன்ஜி பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்துடைய தமிழ்நாட்டின் உண்மையான தலைவர் எல் முருகன்ஜி தான். அவர் வந்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர், இணை அமைச்சராக இருக்கார். பல பேர் நான் பட்டியல் தலைவர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் உண்மையான தலைவர்கள் கிடையாது. இவர் தான் வந்து நேர்மையாக நீதியுள்ள, ஒரு தர்மம் உள்ள, அதே மாதிரி நல்ல மெத்த படித்த நல்ல ஒரு நேர்மையாளர், திறம்பட இருக்கிறவர். ஒரு பைசா கூட லஞ்சம் மாதிரி கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்காமல் நேர்மையாக இருக்கிறார். அந்த ஒரு உயர்ந்த மனிதனை நாம் பார்க்கிறோம், எல் முருகன். மும்மொழி கொள்கைகள் எந்த இடத்திலும் ஹிந்தி கட்டாயம் என கூறவில்லை. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு தாய்மொழி ஒப்பு பாருங்கள். இப்போ ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு தமிழ்லேயே படிக்கணும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இப்போ குறிப்பிடாமல் நிறைய பேர் ப்ரீகேஜி எல்கேஜியில் கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியம் சேர்த்து போடுறாங்க. அந்த குழந்தைங்க பாவம் தமிழும் படிக்கிறது முடிய மாட்டேங்குது, இங்கிலீஷும் படிக்க முடிய மாட்டேங்குது. இது மாதிரி கஷ்டப்படுது. அதுக்கு இவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். கல்விக் கொள்கை நோக்கம், ஒரு குழந்தை எந்த மொழி எத்தனை மொழி படிக்க வேண்டும் என்பது குழந்தையின் உரிமை. இது எதிர்ப்பதற்கு முதல்வருக்கு என்ன அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி எல் முருகன்ஜி கேட்குறார். அருமையான கேள்வி. அண்ணாமலைஜி அவர்கள், இந்த அண்ணாமலைஜி வந்து மிகப்பெரிய மனிதர். இவர் பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் பத்து வருஷம் ஒர்க் பண்ணி உலகத்துக்கு நம்ம தமிழ்நாடு கர்நாடகாவில் பாடுபட்டு இந்தியாவின் வளர்ச்சிக்கு பாடுபட்டு நேர்மையான மனிதர், நீதியுள்ள மனிதர், தர்மமுள்ள மனிதர். இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை வரத்துக்கு முன்னே அரசியல் ஒரு சாக்கடையாக இருக்குது அப்படின்னு தான் எல்லா பொதுமக்கள்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை வந்த பிறகு தான் நல்லவர்கள் த அரசியலுக்கு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டி நடந்தாலும் மிக பெரும் மாபெரும் வெற்றி வாய்ப்பு அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் இருக்குது. ஏன்னா அவங்க தான் ஒரு நேர்மையான கட்சி, மதசார்பற்ற கட்சி, ஒரு மதவெறி இல்லாத கட்சி. எல்லாமே வந்து பிஜேபி மட்டும்தான். மற்றதெல்லாம் மதசார்பின்மைன்னு பொய் சொல்லிட்டு பலவித மதவெறியோடலாம் செயல்படுறாங்க. அதெல்லாம் நம்ம தினைக்கும் பேப்பரில் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம் நம்ம இவங்களாம் என்னென்ன பொய் சொல்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு? அண்ணாமலை பாஜக மாநில தலைவர், த தனியார் பள்ளிகளில் படிக்கும் வசதி படைத்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் முன்மொழி கல்வி கொள்கை கல்வி அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு மறுக்கப்படுவது ஏன்? ஏன் ஏழைகளுக்கு மறுக்கிறீங்க? பல மொழி படிக்கிறது பணக்காரன் மட்டும் தான் கொடுக்கணும்னு அருமையாக கேட்குறாரு. அப்புறம் திரு பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர், அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுக்க மாட்டோம் என்ற நிபந்தனை எந்த திமுகவினரால் தாங்கள் துவங்கிய தனியார் பள்ளியில் விதித்தவருண்டா? அவங்க சொல்லிக் கொடுக்குறதுல ஸ்கூல்லலாம் மூணு மொழி நான் சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி தமிழை வந்து வெறும் வியாபாரமாக பிழைப்பு நடத்துகிறாங்க. தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி பிழைப்பு நடத்தி அந்த தமிழ் வந்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறது, லஞ்சம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி பல விதத்தில் திமுக பண்ணுறாங்கன்னு சொல்லி இப்போ பொன்னார் சொல்கிறாரு. அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், தான் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர், அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கைகள் கடைபிடிக்கும் திமுக அரசு எதற்காக அரசு பள்ளிகள் கடைபிடிப்பதில்லை? தாய்மொழி தமிழைத்தான் பிரதானமாக கற்பிக்கும் என தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது. அரசியல் காரணம் இதை ஏற்கிறாங்க. அரசியல் காரணத்துக்காக தான் திமுக அதை எதிர்க்கிறாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இது நினச்ச எதிர்த்தா ஓட்டு நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறாங்கன்னு தமிழிசை மே மேடம் சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய பேர் கிளிப்பிங்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன கிளிப்பிங் போட்டிருக்காங்க, அவங்களோட கருத்துலாம் போட்டிருக்காங்கன்னு தெரியுது இல்லை. ஸோ மாண்பு நரேந்திர மோடி அவர்களும் அதை பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமக்கல்வி எங்கள் உரிமைன்னு சொல்லிட்டு சில பேர் பேசியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்ப்போம்.
உறைவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடமே.
பாருங்க, மரத்தடியிலே கிளாஸ் நடக்குதுங்கிறத சுட்டி காமிக்கிறாங்க.
தமிழகத்தில் வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு.
இதெல்லாம் அருமையாக போட்டிருக்காங்க. நம்ம அது பா அப்புறம் வந்து நீங்கள் இதெல்லாம் போய் பார்க்கலாம். நான் ஒரு சாம்பிள் காமிச்சேன். அதே மாதிரி மோடிஜி பேசினது, அமித்ஷாஜி பேசினது, அதுக்கப்புறம் மாண்பு கல்வி தர்மேந்திர பிரதான் பேசினது எல்லாமே இந்த வெப்சைட்டில் புதிய கல்வி டாட் இன்ல இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம். அப்புறம் விளம்பர தட்டிகள், இந்த மாதிரி என்னென்ன விதமான விளம்பர தட்டிகள் இருக்குங்கிறதும் இருக்குது. இந்தியாவின் பிற மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்க ஏற்று நடக்கும்போது தமிழகம் அக்கொள்கைக்கு ஆதரவளிக்கும் அப்படின்னு அண்ணாதுரை அந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் இன்றைக்கி பண்ணல அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மும்மொழி பற்றி கே கே பி விஸ்வநாதன் பிள்ளை அவர்கள் சொன்ன கருத்துக்களை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்மால் பேனர்ஸ்லாம் அழகாக போட்டிருக்காங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அந்த கர்ம வீரர் காமராஜ் ஐயா சொன்னதை போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் காங்கிரஸில் நேர்மையும் நேர்மையான மனிதனாக கா கர்ம வீரர் காமராஜ் இருந்தார். அந்த கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் உண்மைக்கு இன்றைக்கி நேர்மை, நீதி, நியாயம் உள்ள காங்கிரஸ்வாதிகள் எல்லாருமே பிஜேபியோடு தான் இருக்காங்க. பெரிய பெரிய காங்கிரஸ்வாதிலாம் இப்போ சடகோபன் அப்படின்னு சொல்லிட்டு கா காமராஜ் ஐயாவுடைய கூட பணிபுரிந்த ஒரு மாவீரர் வந்து எழுபது எண்பது வயது இளைஞர். அவர் வந்து இப்போ பிஜேபியில் தான் இருக்கார். ஹெச்வி ஆண்டே பிஜேபி தான் ஆதரவு பண்ணுறாரு. இது மாதிரி நல்ல நல்ல மனிதர்கள்லாம் தொண்ணூறு வயதை தாண்டிய ஆண்டே வந்து பிஜேபி தான் ஆதரவு பண்ணுறாரு. இது மாதிரி நல்ல பெரிய பெரிய தலைவர்லாம் நம்ம பிஜேபிக்கு வந்துட்டாங்க. சரி, ஏன் திமுக அரசு மும்மொழி கொள்கை தடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. தனியார் பள்ளியில் மட்டும் திமுக மூன்று மொழி கொள்கை கொடுக்குது, ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுக்கலன்னு சொல்லி அண்ணாமலைஜி கேட்குறாரு. அப்புறம் வந்து திரும்ப திமுக வந்து இந்த காலாவதியான கொள்கை வச்சு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, ரெண்டு மொழி தான் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி அரசு பள்ளி மட்டும் ஏன் இருமொழி கொள்கை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல பேனர் போட்டிருக்காங்க. மும்மொழி வயசில் அரசியல்வாதிகள் இரட்டை வேடம், இவங்க ரெண்டு விதமாக வெட்டை வேடம். ரொம்ப இவங்களாம் பணம் ப லஞ்சம் இதுக்கே ஆசைப்படுறாங்கன்னு அண்ணாமலைஜி சொல்லிகிட்டு இருக்காரு. கோடி கோடியாக பணம் கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. போதை மருந்து கடத்தல், அதே மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை எல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப கொடுமையாக நடக்குதுன்னு அண்ணாமலைஜி சொல்லிட்டு வராரு. தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது குறித்து பொதுமக்கள் கருத்து. பொதுமக்கள் கருத்து நிறைய வீடியோ இருக்குது, நம்ம ஒன்று மட்டும் பார்ப்போம்.
த்ரீ லாங்குவேஜ் இருந்தால் பெஸ்ட்டு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இப்போது ப்ரைவேட் ஸ்கூல்லாம் இப்போ காசு இருக்கிறவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க.
பாருங்கள், எல்லாம் த்ரீ லாங்குவேஜ் ஒன்று கேட்குறாங்க. ம்
அவங்களுக்கு நல்ல ஸ்கில் இருக்குது. த்ரீ லாங்குவேஜ் ஃபோர் லாங்குவேஜ் கூட அவங்களுக்கு வந்து சொல்லித் தராங்க. இப்போ காசு இல்லாதவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறாங்க, பணம் கட்ட முடியாதவங்க.
ம்
அவங்களால இப்போது தேர்ட் லாங்குவேஜ்.
இது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பொதுமக்கள்லாம் கருத்து அருமையாக சொல்லியிருக்காங்க, எல்லாமும் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு சுய லாபத்துக்கோசரம், அரசியல் ஆதாயத்துக்கோசரம், லஞ்ச ஊழலுக்கோசரம் இப்போ நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இவர் வந்து இன்பநிதி அப்படிங்கிற பையனோட தாத்தா, அவர் வந்து ஆனால் நம்ம நாட்டுக்கு தாத்தா முதலமைச்சராகவும் இருக்கார். ஸோ அந்த இன்பநிதின்னு தாத்தாவாகிய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் இரட்டை வேடம் போட்டு கருத்துக்கள் தெரிவிக்கிறதா இவர் நம்ம அண்ணாமலைஜி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தொல் திருமாவளவன் இவர் வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து இதை எதிர்க்கிறாரு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டியலின மக்களுக்கு வந்து மிகவும் உயர்ந்த தலைவராக இருக்கிற, உண்மையான தலைவராக இருக்கிற எல் முருகன்ஜி வந்து பட்டியலின மக்களுக்கு ஆதரவு பண்ணி அவங்கெல்லாம் நல்லா படிக்கணும்னு சொல்கிறாங்க. தொல் திருமாவளவன்ஜி வந்து ஆனால் பட்டியலின மக்களுக்கோசரம் ஆதரவு பண்ணுறேன்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு இந்த மும்மொழி கொள்கை வேண்டான்னு சொல்கிறாரு. இது வந்து எல்லாம் அரசியல் லாபத்துக்கோசரம், லஞ்ச ஊழல் கோடிக்கணக்கில் பண லாபத்துக்கோசரம் தான் பண்ணுறாங்கன்னு அண்ணாமலைஜி சொல்கிறாரு. அப்புறம் சீமான் அவர்கள், சீமான் பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் தனியாக பேசிகிட்டு இருக்காரு. ஸோ தமிழ் நாடு வந்து ஒரு தனி நாடு அப்படிங்கிற ஒரு கொள்கையெல்லாம் சொல்கிறார். அது ரொம்ப அந்த மாதிரி கொள்கை வந்து ஒரு தவறானது, அது வந்து ஒரு தீவிரவாதம் அப்படிங்கிறது இப்போ அண்ணாமலைஜி இன்னும் சில பிஜேபி எல்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு நாடுன்னு பேர் வரதுனால தனி நாடு அல்ல, அது ஒரு மாநிலம், தமிழ் பிராந்தியம். பல பிராந்தியங்களின் கூட்டமைப்பு தான் ஒரு ஒன்றியம். மத்திய அரசுங்கிற அரசு வந்து பல இது தமிழ் பிராந்தியம். இப்போ ஆந்திரா வந்து தெலுங்கு பிராந்தியம், கர்நாடகா வந்து கன்னட பிராந்தியம், ஸோ மகாராஷ்டிரா வந்து மராத்தி பிராந்தியம். இந்த பல பிராந்தியங்களின் கூட்டமைப்பாக தான் மத்திய அரசு செயல்படுகிறது. தனித்தனியாக இருக்கிறது பிராந்தியம், சேர்ந்து செயல்படுவது மத்திய அரசு.
அந்த மாதிரி அந்த தமிழ் பிராந்தியத்தில் நாட்டில் வந்து இப்போ நமக்கு இது மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அந்த பிராந்தியத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம தமிழ் பிராந்தியத்தில் இதெல்லாம் கூடாதுன்னு சொல்கிறதாங்க. இவங்களாம் அரசியல் அதுக்கு. அப்புறம் விஜய் இவர் இவ்வளோ நாள் நடிப்பில் இருந்தால் இரநூறு கோடி சம்பாதிச்சிருந்தா அந்த இரநூறு கோடி சம்பாதிக்க விட்டுட்டு வந்தார். சில பேர் என்ன சொல்கிறாங்க, இரநூறு கோடி விட்டுட்டு வந்தார். சில பேர் என்ன சொல்கிறாங்க, அதுக்கு மேலே அரசியல் சம்பாதிக்க முடியும்னு வராருங்கிறாங்க. ஸோ பல்வேறு கருத்துக்கள் மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் விஜய் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு நேர்மையான அண்ணாமலைஜி அரசியல் பண்ணும்போது அவருக்கு ஆதரவு பண்ணி நல்லது பண்ணியிருக்கலாம். இப்போ அரசியல் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டான்னா நேர்மையின் பக்கம் இருக்கணும், நீதியின் பக்கம் இருக்கணும், நார நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம் இருக்கணும். பதவி ஆசை இல்லை அப்படின்னா அண்ணாமலைஜி சப்போர்ட் பண்ணிக்கலாம். எப்படி அன்றைக்கி வந்து கலைஞர் கருணாநிதி சப்போர்ட் பண்ணி எம்ஜிஆர் வந்தாரோ அந்த மாதிரி அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி இவர் வந்திருக்கலாம். வந்து பிற்காலத்தில் இவரும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணல. அவர் தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாடு வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காரு. அந்த தமிழ்நாடு வெற்றி கழகம் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்இபி பற்றியும் இன்னும் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போது கல்வி இதை பற்றி என்இபி பற்றி நம்மள நான் இது கம்ப்ளீட்டாக ஒரு ரொம்ப ஒரு ப்ரீஃபிங்காக கொடுத்துருக்காங்க. ஒரு புதிய கல்விக் கொள்கை, தரமான கல்விக் கொள்கை, ஒரு குழந்தைகளின் அடிப்படை உரிமையாக என்னென்ன நல்ல விஷயங்களை கொடுக்குது, இது வந்து தாய்மொழியிலே கல்வி காக்க சொல்லுது. ஒன்றும் இல்லை, இவங்க ரொம்ப சிம்பிளாக மூணே விஷயம் தான் சொல்கிறாங்க. தாய்மொழியில் படிக்கணும் அஞ்சாவது வரைக்கும், அதுக்கப்புறம் இங்கிலீஷில் கூட படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெ வெளிநாட்டு மொழி, ஆங்கிலமோ ஃப்ரெஞ்சோ ஜெர்மனோ அந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ அன்பில் பொய்யாமொழி பையனை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சும் எடுத்திருக்காரு. இவங்களுக்கு அது அடிபடும், அதுக்கு தான் பயப்படுறாங்க. அப்போ என்ன பண்ணோம், அவர் அன்பில் பொய்யாமொழி புள்ள வந்து இன் ஃபியூச்சர் படித்தா ஒன்றா இங்கிலீஷ் எடுக்க முடியும், இல்லை ஃப்ரெஞ்சு எடுக்க முடியும். இந்திய மொழிகள் ஏதாவது ஒன்று எடுக்கணும், தெலுங்கு, கன்னடம். இப்போ அவங்க தாய்மொழி வந்து தெலுங்குன்னா தெலுங்கு எடுத்து படிக்கலாம். இப்போ நிறைய பேர் திராவிட நாடுன்னு சொல்கிற நிறைய பேர் தெலுங்கு மக்கள் இருக்காங்க. அந்த தெலுங்கு மக்கள்லாம் தெலுங்கு எடுத்து படிக்கலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தெலுங்கு மக்கள் நிறைய இருக்காங்க, கன்னட மக்கள் இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே இந்த இதில் என்இபி பார்த்திங்கன்னா new education policy twenty twenty கொண்டு வந்தது மிக அருமையான திட்டம். ஒரு நேர்மையான மனிதர் மோடி போட்ட திட்டம். இந்த மாதிரி கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறவர்கள் தான் தப்பு தப்பாக திட்டம் போடுவாங்க. அவங்க வந்து தான் சுரண்டுறதுக்குன்னே திட்டம் போடுவாங்க. ஆனால் மோடி வந்து நேர்மையாகவே திட்டம் போடுவார். எந்த திட்டம் போட்டாலும் ஒரு பைசா கூட லாபம் எதிர்பார்க்க. அதனால தான் பாருங்கள், செனாபில் வந்து காஷ்மீரில் அவ்வளோ உயரத்தில் இரநூத்தொண்ணூறு மீட்டர் உயரத்தில் ஒரு பெரிய பிரிட்ஜு கட்டியிருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டனல் கட்டுற எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே ஒரு பாலம் வந்து மூணே மாதத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சுங்கிறாங்க. அதில் லஞ்சம் ஊழல் தான் காரணம்னு சொல்கிறாங்க. இதுதான் பிஜேபியிலையும் சரி மற்றவர்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இந்த என்இபியில் இருக்குது. அதெல்லாம் தகவல் அருமையாக போட்டிருக்காங்க. இந்த வெப்சைட்டுக்கு வாங்க, இதை முழுக்க படிங்க. ஏன்னா நம்ம படிக்க படிக்க தான் அறிவு பெருகும், நம்ம ஞானம் வரும். எல்லாமே தமிழ் அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் படித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு நீங்களும் உங்களுடைய இதை போடுங்க. ஓட்டிங் இதுக்கு போ புதிய கல்விக் கொள்கையை, சம கல்விக் கொள்கையை ஆதரித்து உங்களுடைய கையெழுத்து பிரதி அனுப்புங்க. ஒரு கோடிக்கு மேற்பட்டவர்களுடைய கையெழுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ பாடுபட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் பங்கு பெற்று நம்ம தமிழ்நாடு வளர்ச்சிக்கு, நம்ம குழந்தைகளின் படிப்பு வளர்ச்சிக்கு, அரசு பள்ளிகளை படிக்கிற ஏழை மாணவர்கள் படிப்பு வளர்ச்சிக்கு நம்ம வந்து மிகவும் இனிமையாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். எல்லாருமே சேர்ந்து செய்வோம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஸோ அந்த மாதிரி அனைவரும் ஒன்றுபட்டு மிகப்பெரிய பணியாகிய சமக்கல்வி திட்டத்தை அண்ணாமலைஜி தலைமையில் அறிமுகப்படுத்துவோம். அண்ணாமலைஜி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரும்போது இன்னும் சிறப்பான ஆட்சி நடக்கும். நன்றி, வணக்கம்.